பட்ட நாமம் போட்டுட்டார் ஸ்டாலின் எங்களுக்கு. பட்ட நாமம் போட்டுட்டாரு. அதை வச்சுதான் ஆட்சிக்கே வந்தார். ஏன்னா கிட்டத்தட்ட எண்பது லட்சம் பேர் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் அவங்க குடும்பம் எல்லாம் சேர்த்தா எண்பது லட்சம் பேர் எல்லாம் ஓட்டு போட்டாங்க. இப்போ ஒரு ஓட்டு கூட வர போறது கிடையாது. அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. இன்னொரு ஆறு மாசத்துல இருக்கிறதெல்லாம் சுட்டி கொள்ளையடிச்சிட்டு தான் சுட்டிட்டு வீட்டுக்கு போக போறாங்க. அதனால அதெல்லாம் நீங்க, ஆனா நீங்க ஏமாந்துடாதீங்க. ஏதோ ஆசை வார்த்தையை பேசுவாங்க, இப்படி பேசுவாங்க, டிராமா பண்ணுவாங்க, அப்படி விளம்பரம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் எப்படிப்பட்ட மாவட்டம், ஏரிகள் மாவட்டம். ஒருங்கிணைந்த செங்கல்பட்டுனா செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர்லாம் அந்த காலத்துல அவ்வளோ ஏரிகள். இந்த மூணு மாவட்டம் சேர்ந்து பார்த்தா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எட்நூறு ஏரிகள் அப்போ இருந்த காலத்துல இருந்தது. இப்ப செங்கல்பட்டு மாவட்டம் பிரிச்சுட்டாங்க. இந்த மாவட்டத்துல இந்த ரெண்டு மாவட்டம் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்துல கிட்டத்தட்ட எவ்வளவு ரெண்டாயிரத்தி எட்நூறு ஏரிகள் இருக்கு இருந்தது ஒரு காலத்துல இருந்தது. இப்போ வெறும் தொள்ளாயிரம் ஏரிகள் தான் ரெண்டு மாவட்டத்தையும் சேர்த்து. மீதி ஏரிகள்லாம் காணல. எங்க போச்சு ஏரிகள்?